பொங்கல் பண்டிகைக்கான கரும்புகளை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்று காரைக்கால் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தின் நெற்களஞ்சியமாக காவிரியின் கடைமடை பகுதியான காரைக்கால் மாவட்டம் திகழ்கிறது. இம்மாவட்டத்தில் உள்ள குமாரக்குடி சேந்தூர் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் ஆண்டுதோறும் பொங்கல் கரும்பு சாகுபடி செய்து வருகின்றனர். இதுகுறித்து சேத்தூர் கீழ்வழி பகுதியை சேர்ந்த சந்திரசேகர் என்ற விவசாயி கூறுகையில், கடந்த 20 ஆண்டுகளாக இயற்கை முறையில் பொங்கல் கரும்பு சாகுபடி செய்து வருவதாகவும், பெஞ்சல் புயல் மற்றும் மழை பயிர்களை பாதித்த போதிலும் கரும்பு பயிர்களுக்கு சாதகமாக இருந்தது எனவும் தெரிவித்தார். இதனால் ஒரு ஏக்கரில் 15,000த்திற்கும் மேற்பட்ட கரும்புகள் உள்ளதாகவும், கடந்த ஆண்டை விட 10 அடி உயரம் வரை கரும்புகள் வளர்ந்து அமோகமாக இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆனால் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் வியாபாரிகள் குறைந்த விலைக்கு கேட்பதாக அவர் கவலை தெரிவித்தார். எனினும் பொங்கல் பண்டிகை நேரத்தில் தான் அறுவடை செய்ய போவதால் கூடுதல் விலை கிடைக்கும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் தமிழக பகுதியில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கரும்புகளை தமிழக அரசே நேரடியாக கொள்முதல் செய்வதைப் போல் புதுச்சேரி மாநிலத்திலும் பொங்கல் கரும்புகளை அரசே நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.